ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஜமீர். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா நாமக்கல்லில் இருக்க கொல்லிமலைக்கு. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு பார்த்தா நம்ம kollimalai தான். ஆக்சுவலாக என்னோடய சொந்த ஊரே நாமக்கல் தான். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு சுமார் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம kollimalai அடிவாரம் இருக்குது. காரவள்ளிங்கிற ஊருக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். கொல்லிமலைன்னு சொன்னாலே எழுபது ஹேர்பின் பெண்ட்ஸ் தான் ஞாபகம் வரும். ஏன்னா ரொம்ப டேஞ்சரான ரோடு இது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். புதுசாக ட்ரைவ் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக ட்ரைவ் பண்ணிட்டு போங்க. பாதி மலை ஏறினோடனே நம்ம அங்கேருந்து ஒரு வியூ பார்க்குற அழகே தனி சுகங்க, வேறு மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள் இந்த காட்சியை, செம்ம அழகாக இருக்கும்னு வைங்களேன். kollimalai ஏறினோடனே நம்ம போகிற ஃபஸ்ட்டு பிளேஸுன்னு பார்த்தா namma aruvi தான் நம்மளுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். இதை பெரும்பாலான பீப்புள்ஸ் வந்து பார்க்காம அப்படியே போயிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது ரீச்சபிளாக அவங்க பார்வைக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் namma aruvi எங்கே இருக்குதுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு போனீங்கன்னா கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மாசிலா அருவியும் agayakangai நீர்வீழ்ச்சியும் எப்போவுமே க்ரௌடு அதிகமாக இருக்கும். இங்கே க்ரௌடே இருக்காது. நீங்கள் இங்கே போனீங்கன்னா எப்போவுமே ஃப்ரீயாக குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில் இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா masila aruvi போகிற ரூட்டில் தான் இருக்குது. நீங்கள் போகிற வழியிலே அந்த போர்டு இருக்கும், போய் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ன செடி அப்படின்னா கொல்லிமலையிலே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற மிளகு செடி தாங்க. நம்ம வெளிப்பகுதியில் கிடைக்கிற மிளகை விட இந்த கொல்லிமலையில் ரொம்ப அதிகமான காரசாரமான மிளகு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் kollimalai வந்தீங்கன்னா இங்கே விளையிற மிளகை விவசாயிங்கிட்டேருந்து நேரடியாக கூட வாங்கிக்கலாம். நம்ம கொல்லிமலையில் அடுத்ததாக வந்த பிளேஸ்ன்னு பார்த்தா masila aruvi. இங்கே உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸுன்னு சொல்லி பத்து ரூபா கலெக்ட் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் நடந்து வந்தால் சில்ட்ரன்ஸ் விளையாடுற பார்க் ஒன்று இருக்குது. இங்கே குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க.
இங்கேருந்து பார்க்க மாசிலா அருவியோட வியூ செம்ம அழகாக இருக்கும். இங்கே ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறனால மலை மேலே போய் ஏறி போய் குளிக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் குளிப்பாங்க. ஆனால் அங்கேருந்து குளிக்கிறப்ப அருவியில் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அதனால் மேலே ஏறுறதை தவிர்த்துக்கலாம். மாசிலா அருவியில் இப்போ இடையில தடுப்பு கட்டினதுனால லேடிஸ் குளிக்கிறதுக்கும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. kollimalai போனீங்கன்னா இந்த masila aruvi போங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டு ஸ்பாட்டாக இருக்கும். நம்ம kollimalaiயில் அடுத்ததாக வந்த இடம்னு பார்த்தா agayakangai நீர்வீழ்ச்சி அப்படின்னு தானே நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. அது பக்கத்துலேயே இருக்கிற சிற்றருவி, அங்கே தான் வந்தோம். இது agayakangai நீர்வீழ்ச்சிக்கு போகிற இடத்துலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து தான் அந்த நீர்வீழ்ச்சிக்கே தண்ணி போகுது, இந்த ஆற்றுலேருந்து தான். agayakangai நீர்வீழ்ச்சிக்கு போக முடியாதவங்க இங்கே வரலாம். ஏன்னா அது ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு கீழே இறங்கி தான் அதுக்கப்புறம் தான் போய் குளிக்க முடியும். இங்கே இந்த சிவன் கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் நடந்து வந்தாலே இங்கே சிற்றருவிக்கு வந்துடலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா kollimalaiயில் இருக்கிற எல்லா மூலிகைகளையும் கலந்து வரதுனால இதில் குளிக்கிறப்ப அவ்வளோ உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் kollimalai வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிற்றருவியும் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க.